வருஷத்துக்கு 500 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டு வந்திருக்கிற பொதுமக்கள் சேவை செய்ய வந்து முதல் சேவையா பொதுமக்களுக்கு அவர் பண்ணது கரூர்ல வெற்றிகரமா கை குழந்தை, ஒரு வயதான மூதாட்டி உட்பட ஒரு 41 பேரை வெற்றிகரமா அவருடைய கூட்டத்துல கொண்டு விட்டார். 41 பேர் இங்க இறந்து கிடக்குறாங்க, ஓடி போயிட்டான். கேட்டா கூட்டம் சேரும் வன்முறை ஆவான்ட்டு ஒரே ஓட்டம் ஓடி போயிட்டான். யார் வீட்டுல இலவு விழுந்தா அவனுக்கு என்ன இருக்குது? இலவு விழுந்த வீட்டை ரிசார்ட்ஸ் கூப்பிட்டு பேசினான். இப்போ சிபிஐ விசாரணை இவன் தான் போய் கேட்டான். இவனா போய் வாலண்டியரா சிக்கனான். யார்கிட்ட போய் சிக்கனா? அமித்ஷா கிட்ட, பிஜேபி கிட்ட போய் சிக்கிட்டான். இவனை விசாரணை கூப்பிட்ட உடனே இவனுக்கு டவுசர் லூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இவனுக்கு சிபிஐனா என்னன்னு தெரியாது. எப்பவுமே விஜய் வந்து பிளைட்ல போனா யாரையும் கூட கூட்டிட்டு போக மாட்டான். அந்த ஆள் தனியா போவான். ஆனா இந்த முறை 12 பேர் போறாங்க அந்த பிளைட்ல. இதுல கூட இன்னொருத்தனை கூட்டின்னு போனாங்க. யாருன்னு கேட்டா ஒரு ஃப்ராடு ஜோசியக்காரன், ஈரோடு கருங்கல்பாளையை சார்ந்தவன் ரத்தன் பண்டித் வெற்றிவேல். இவன் வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னா உலக மகா ஃப்ராடு. தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மோசடி வழக்குகள் இந்த ஃப்ராடு ஜோசியக்காரன் இந்த ரத்தன் பண்டித் வெற்றிவேல் மீது இருக்கிறது. இவன் எப்படியோ விஜய் கூட போய் சேர்ந்துட்டான். இத்தனை நாள் இவனை எப்படிடா இயக்குந்து, இவன் மஞ்சான் பேசுந்து, இவன் போய் ஈரோட்ல மஞ்சள் மஞ்சள்னு பேசுந்து, இவன் பேசுற போது இவன் என்னென்ன பேசினான், இதெல்லாம் இவனுக்கு யார் எழுதி கொடுத்து இதெல்லாம் பேசினாதான் நீ முதலமைச்சரா வருவ, மயிரை புடுங்குவேன்னு இவனுக்கு சொல்லி கொடுத்து பண்ணதெல்லாம் யாருன்னு இப்பதான் நமக்கு தெரியுது. பிளைட்ல அந்த ரத்தன் பண்டித் வெற்றிவேல் அந்த ஃப்ராடு புறம்போக்க ஏத்தின் போகும்போது தான் நமக்கு தெரியுது.